பிரியமான தேவனுடைய ஜனமே, எப்படி இருக்கிறீங்க? கடந்த நாட்களில் கர்த்தர் உங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்து கொண்டு வந்து உங்கள் தேவைகளை சந்தித்தார் அல்லவா? அவருக்கு நன்றி உள்ளவர்களாக நாம் வாழ்ந்திட எப்பொழுதும் அவருடைய பாதப்படியிலே அமர்ந்து பொக்கிஷமான வார்த்தைகளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள ஆயத்தமாயிருங்கள். இதோ 3 நாட்களாய் கர்த்தர் நம்மை மகிமையோடு வல்லமையோடு பாதுகாத்து கொண்டார். இந்த மாதம் 4வது நாளை கூட காண அவருடைய கண்களிலே நமக்கு கிருபை கிடைத்தது. இந்த நாளையும் கூட கர்த்தர் ஆசீர்வாதமான நாளாக நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்முடைய தேவைகளை அவர் பூர்த்தி செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆகையாலே நாம் எப்பொழுதும் கர்த்தரை துதித்து கொண்டு அவர் மகிமையை பெற்றுக்கொண்டு உலகத்திலே சாட்சியாய் வாழ முயற்சிப்போம். நமக்கு இந்த நாளிலே கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தை என்னவென்றால், வெளிப்படுத்தின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலே, நான் உன்மேல் அன்பாய் இருக்கிறதை அறிந்து கொள்ளும்படி செய்வேன் என்று எழுதப்பட்டுள்ளது. யார் அறிந்து கொள்ளும்படி செய்வார்? சாத்தானுடைய பிள்ளைகள், நம்மை பகைக்கிறவர்கள், நம்மை விரோதிக்கிறவர்கள், நம்மை அவமானப்படுத்துகிறவர்கள், நம்மை நிந்திக்கிறவர்கள் முன்பாக இவள் தேவனுடைய மகள், இவன் கிறிஸ்துவனுடைய மகன் என்று அவர்கள் அறிந்து கொள்ளும்படியாக சாத்தான் கண்களுக்கும் நம்மை வெளிப்படுத்தும்படியாக அவருடைய பிள்ளைகளாய் நம்மை அவர் வெளிப்படுத்துவாராம். எத்தனை மகிமையான பாக்கியம் நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஒரு சமயம் நம்முடைய பிள்ளைகளை நாம் வளர்க்கும் பொழுது என்ன யோசிப்போம்? மற்ற பிள்ளைகளை காட்டிலும் நம் பிள்ளைகள் எல்லா விதத்திலேயும் உயர்ந்தவர்களாய், ஏதோ பிறர் பெருமைக்குரிய பிள்ளைகளாக நினைக்கும்படியாக எல்லா விதத்திலேயும் நம் பிள்ளைகள் மேன்மையாக இருக்க வேண்டும் என்று உலக சம்மதமான தகப்பன் தாய் நினைக்கிறது, தன் பிள்ளையை குறித்து நினைக்கிறது போல கர்த்தரும் நம்மை குறித்து உலகத்துக்கு முன்பாக நாம் தாழ்மைப்படாதபடி, வேதனைப்படாதபடி, துக்கப்படாதபடி, சாத்தான் நம்மளை வெட்கப்படுத்தாதபடி இவர்களுக்கு முன்பாக நம்மை அவருடைய பிள்ளைகள் என்று வெளிப்படுத்துவார்.
என்று எழுதப்பட்டுள்ளதை நாம் பாக்கியவதிகளாக, பாக்கியவான்களாக காணப்படுகிறோம் அல்லவா? இப்பேற்பட்ட சிலாக்கியத்தை கொடுத்த தேவனுக்கு நாம் என்ன செலுத்த முடியும்? நன்றியை தவிர. ஆண்டவரே, எனக்காக இந்த பூமியிலே அவதரித்து பல பாடுகளை அனுபவித்து பல வேதனைகளை சகித்து கொண்டு இரத்தத்தை சிந்தி ஜீவனை எனக்காக கொடுத்தீர். இந்நாளிலும் கூட நாங்கள் உம்முடைய இரத்தத்தினாலே பரிசுத்தமாக்கப்படுகிறோம். உம்முடைய கண்களிலே கிருபை கிடைக்க செய்து செய்து எங்களுடைய எல்லா விதமான பாவங்களை மன்னித்து உம்மண்டையிலே எங்களை வைத்துக் கொள்ளுகிறதற்காய் அம்மா நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே என்று அவரை போற்றி புகழ்ந்து பாடி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோமா? ஆமா, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதே நமக்கு பெரிய பாக்கியம் என்று எப்பொழுதும் நம் மனதிலே நினைக்க வேண்டும். சந்தோஷம் வரும்போது தேவனை மறந்து விடுவதும், துக்கம் வரும்பொழுது தேவனை தேடுகிறதுமாய் இராதபடி, விருந்தாளிகளாய் நாம் ஒருபொழுதும் கர்த்தருடைய பார்வையிலே காணப்படாதபடி, அவருடைய பிள்ளைகளாக அவர் இரத்தத்தினாலே முத்திரையிடப்பட்ட நாம் வாழ வேண்டும். இந்த பூமியிலே தேவனுடைய பிள்ளைகள் இவர்கள் என்று அறிந்து கொள்ளும்படியான ஒரு பெரிய சிலாக்கியத்தை பெற்று பரிசுத்தமான வழியிலே வாழ்ந்து நாம் சாட்சிகளாய் ஜீவிப்போம். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.